என் கணவர் போதைக்கு அடிமையானவர் என்பதை உணர்ந்த எனக்கு நேரம் கிடைப்பது மிகவும் கடினமா இருந்துச்சு. மேலும் பல சமயங்கள்ல நமக்கு புரிஞ்சுக்கிறது ரொம்ப கடினமா இருக்கும். எங்களுக்கு திருமணமாகி 2 வருஷம் ஆகுது. வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் கிட்டத்தட்ட மறைஞ்சிடுச்சு. எல்லாம் பாழடைந்த நிலையில இருக்கும். என் கணவரின் போதை ரொம்ப கொடுமையா இருக்கும். அவரு சத்தமா கத்துவார், வீட்டை சுத்தி பொருட்களை வீசிடுவாரு. அது ரொம்ப பயங்கரமாவும் பயமாவும் இருக்கும். என்ன செய்வது, எப்படி கையாளுவது, எதுவுமே புரியல. அப்பதான் போதையை எப்படி சமாளிப்பது, அதை எப்படி ஒழிப்பதுன்னு இன்டர்நெட்ல மெதுவா தேட ஆரம்பிச்சேன். அப்பதான் ஆயுர்வேத மருந்து அடிக்ஷன் கில்லரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அதோட ரிவ்யூ படிச்சேன். அந்த ரிவ்யூ படிச்ச பிறகு நான் மிகவும் திருப்தி அடைஞ்சேன். நான் உடனடியாக அடிக்ஷன் கில்லரை ஆர்டர் செய்தேன். படிப்படியா நான் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சேன். அதை அவனோட உணவுல கலந்து கொடுக்க ஆரம்பிச்சேன். காலப்போக்கில் அவர் தன்னை அறியாமலேயே போதை பழக்கத்துல இருந்து ஒதுங்க ஆரம்பிச்சுட்டாரு. அதோட என்னோட வீடு போதை பொருளின் தீயிலிருந்து காப்பாற்றப்பட்டதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்னோட கணவர் ரொம்ப ஆரோக்கியமா இருக்காரு. மேலும் அவர் போதை பழக்கத்திலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறார். உண்மையிலேயே addictionkiller உதவியோட போதைப் பொருட்களின் நெருப்பிலிருந்து உங்கள் வீட்டை காப்பாற்றலாம். வாழ்க்கை பாழாகாமல் தடுக்கலாம்.
addictionkiller புதிய வீரியத்துடன் பவுடர் அண்ட் லிக்விடிலும் கிடைக்கிறது.
நம்ம நாட்டுல தினம் தினம் நிறைய பேர் இறந்து போறாங்க. மற்ற காரணங்களுக்காக இறக்குறவங்க ரொம்ப கம்மிங்க. 60% பேரு இந்த போதை சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காக தான் இறந்து போறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, குடிக்கும் போதோ இல்ல மற்ற போதைப் பொருட்களை எடுத்துக்கும் போதோ பிரெயின்ல ஏற்படுற சேஞ்ச் இருக்கு பாருங்க, அது நம்மளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம பண்ணிருது. அதனால்தான் கொலை, கொள்ளை, ஆக்சிடென்ட், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இதெல்லாம் நடக்குது. இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கு காரணம் இந்த போதை பழக்கம் தாங்க. ஆனா குடிக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இதுல என்னங்க தப்பு அப்படிம்பாங்க. ஆனா நாம சொல்றோம், இது தப்பு தான், குடிக்கிற நீங்க எல்லாரும் தப்பானவங்க தான், இதுல இருந்து வெளியே வாங்க. குடிங்கிறது பழக்கம் இல்லைங்க, அது ஒரு வியாதி. நினைச்சா விடக்கூடியதுக்கு பேர் தான் பழக்கம், விட முடியலன்னா அது வியாதி தானே. இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க அதுல இருந்து வெளியே வரணும்னு ஆசைப்பட்டாலும் கூட அவங்களுடைய உடம்புலையும் மனசுலையும் பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுது. இப்போ இந்த addictionkiller பவுடர் ஃபார்ம்லயும் வந்திருக்குது, லிக்விட் ஃபார்ம்லயும் வந்திருக்குது. அதனால நீங்க பேஷண்ட்டுக்கு அவங்க குடிக்கிற காஃபிலேயோ டீலேயோ ஜூஸ்லயோ சாப்பிட்ற சாப்பாட்டுலயோ கலந்து கொடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு பயம் வரும், இது அவங்களுக்கு தெரிஞ்சுட்டா என்ன பண்றது அப்படின்னு. அந்த பயமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இதுல தனியான ஒரு சுவையோ மணமோ கலரோ கிடையாது. அதனால நீங்க தைரியமா கொடுக்கலாம், அவங்கள காப்பாற்றலாம்.